சகோதரர்களே, அன்பானவர்களே, உதுஹியாவுடைய வெளிப்பாடு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ரெண்டு எக்ஸாம், இவைகளுடைய இந்த எக்ஸாமில் பாசாவினதனுடைய பிரதிபலிப்பு தான் சகோதரர்களே இந்த உதுஹியாவுடைய கடமையாக இருக்கிறது. சல்லல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 68 வருடம் வரும் வரைக்கும் குழந்தைகள் இருக்கவில்லை. அல்லாஹு தஆலாவிடத்திலே துஆ செய்தார்கள், யா அல்லாஹ் ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், எனக்கு சாலிஹான ஒரு நல்ல குழந்தையை நீ வெகுமதியாக தருவாயாக. அல்லாஹு தஆலா இந்த துஆவை ஏற்றுக்கொண்டான். ஃபபஷ்ஷர்நாஹு பிகுலாமின் ஹலீம், விவேகமான நல்ல புத்தி சுயாதீனமுடைய அந்த குழந்தையை நன்மாராயமாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். கண்ணியமான சகோதரர்களே, அதற்கு பின்னால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்ந்து வருகின்றார்கள். 3 வயதுடையவர்களாக இருக்கக்கூடிய நிலைமையில முதலாவது அல் இஹ்திபாருல் அவ்வல், முதலாவது எக்ஸாம் என்ன, இந்த மனித சஞ்சலம் இல்லாத இந்த பாலைவனத்தில் இவர்களை நீங்க தாயையும் குழந்தையையும் விட்டு விட்டு செல்ல வேண்டும். சகோதரர்களே, அன்பானவர்களே, குழந்தையும் அவ்வாறு தான் இருந்தது, மனைவியும் அவ்வாறு தான் பக்குவமாக இருந்தார்கள். சகோதரர்களே, மனைவி கேட்கின்றார்கள், இது அல்லாஹுடைய கட்டளையா? அப்படி என்றால் ஒரு பொழுதும் அல்லாஹ் எங்களை வீணாக்க மாட்டான், திரும்பி பார்க்காமல் நீங்கள் சென்று விடுங்கள் சொன்னார்கள். சகோதரர்களே, அதனுடைய பிரதிபலிப்பு தான் நாம் பார்க்கிறோம். சாப்பிடுவதற்கு சாப்பாடும் இல்லை, தண்ணீரும் இல்லை. ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் சஃபா என்ற இடத்துக்கு மர்வா என்ற இடத்துக்கும் 7 தடவைகள் போய் தேடி வந்து பின்னால் இருந்து பார்க்கிறார்கள். இஸ்மாயில் குழந்தையாக இருக்கும் பொழுது 2 கால்களையும் அந்த இடத்திலே அடிக்கிறார்கள். அங்கிருந்து ஜம்ஜம் தண்ணீர் ஊற்றெடுக்கிறது. இதுதான் நாம் இன்று பார்க்கிறோம். முழு உலகமும் வியக்கக்கூடிய அளவுக்கு எவ்வளவுதான் எடுத்தாலும் குறையாத ஜம்ஜம் நீர் ஊற்றாக இருக்கிறது. இதனை நாமும் பாவிக்கிறோம், முழு உலகமும் இன்று பாவித்து கொண்டிருக்கிறது. கண்ணியமான சகோதரர்களே, இரண்டாவது கட்டம் தான் 13 வயதை அடைந்ததன் பின்னால் அல்லாஹு தஆலாவுடைய கட்டளை, இவர்களை நீங்கள் அறுத்து பலியிட வேண்டும். கண்ணியமான சகோதரர்களே, கனவு கண்டார்கள், மகனை கூப்பிட்டு சொன்னார்கள், இன்னி ரஐது நான் உன்னை அறுத்து பலியிடுவதாக கனவில் கண்டேன். சொன்னார்கள். குழந்தையும் அவ்வாறு பக்குவமாக தாய் தந்தையருடைய சூழலிலே வளர்க்கப்பட்ட குழந்தை. சொன்னார்கள், அல்லாஹு தஆலாவுடைய கட்டையா அருமை தந்தையே, கட்டளையா, உடனடியாக நிறைவேற்றுங்கள். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், என்னை பொறுமையாளர்கள் என்றும் உள்ளவராக நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். எனவே கண்ணியமான சகோதரர்களே, இந்த தியாகம் உடனடியாக கூட்டிக் கொண்டு போனார்கள், உடனடியாக அறுக்க பார்த்தார்கள். சகோதரர்களே, நீண்ட சம்பவம் எழுதுகின்றார்கள் வரலாற்று ஆசிரியர்கள். அவர்களுடைய கழுத்து பகுதி அப்படியே பித்தளையாக மாறிவிட்டது. அறுத்தார்கள், அறுபடவில்லை. உடனடியாக அல்லாஹு தஆலா சொர்க்கத்திலிருந்து ஒரு வெள்ளை ஆட்டை இறக்கி அதற்கு பகரமாக அறுத்து பலியிட்டார்கள். அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா சொல்கிறான், ஏ இப்ராஹீமே, கது சத்தக்தர் ருயா, எங்களுடைய இந்த கட்டளையை நீங்கள் உண்மைப்படுத்தி விட்டீர்கள். இதை நாம் நிச்சயமாக கியாமத் நாள் வரும் வரைக்கும் இந்த கடமையை நாம் பூமியிலே நிறைவேற்றுவோம், நிறைவேற்ற வைப்போம் என்ற கருத்தை அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா குர்ஆனிலே சொன்னான். இன்று கூட சகோதரர்களே நாம் நிறைவேற்றுகிறோம். இதற்கு பின்னால் கியாமத் நாள் வரும் வரைக்கும் யாரெல்லாம் வருவார்களோ இந்த கடமையை நிச்சயமாக அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே சகோதரர்களே, இப்படியாப்பட்ட கட்டளைகள் எங்களுக்கு படித்து தரக்கூடிய பாடம், அல்லாஹுடைய கட்டளைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்போம். மனைவியா, பிள்ளை குட்டிகளா, என்னுடைய தொழிலா என்று வரும் பொழுது அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு, அல்லாஹுடைய தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ்ஜி இவைகளுக்கு நாம் முன்னுரிமை கொடுப்போம் என்றிருந்தால் நிச்சயமாக சத்தியமாக சகோதரர்களே நாம் எதிர்பார்க்கக்கூடிய நிம்மதியான, சுவீட்சமான, பரக்கத்தான வாழ்க்கையை அடைந்து கொள்ளலாம். எனவே சகோதரர்களே, இந்த கடமைகளை பயன்படுத்தி அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹுக்கு ஜல்ல ஜலாலுஹு நம் அனைவரையும் ஆக்கருள்வானாக. எல்லாம் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, பாவமற்ற பரிசுத்தமான வாழ்க்கையை நசீபாக்குவாயாக. அதிகமான பாவங்கள் செய்து உன்னிடத்திலே கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை விட உன்னுடைய ரஹ்மத் ரொம்ப விசாலமானது யா அல்லாஹ். அந்த விசாலமான ரஹ்மத்தினால் எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், சோதனையான காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். எல்லா கஷ்டமான காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய அமல்களை கபூல் செஞ்சு கொண்டுடியா அல்லாஹ். எங்களுடைய சேவைகளை கபூல் செஞ்சு கொண்டுடியா அல்லாஹ். ஹஜ்ஜுக்கு செல்வதற்காக வேண்டிய அதிகமானவர்கள் நியத்தி வைத்திருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய ஹஜ்ஜுகளை கபூல் செய்து கொள்வாயாக. அல்ல எங்களுக்கும் அப்படியாப்பட்ட அமல்களில் ஈடுபடக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி தந்தருள்வாயாக. இல்லை எங்களுடைய தாய் தந்தையருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, அவர்களை நீ கபூல் செய்து கொள்வாயாக. யாரெல்லாம் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ நல்ல அமல்களை கொண்டு அவர்களுடைய ஆயுளை நீளமாக்குவாயாக.
யாரெல்லாம் கபருடைய வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ, யா அல்லாஹ், அவர்களுடைய கபரை பிரகாசமாக ஆக்குவாயாக, சொர்க்கத்துடைய பூங்காவனமாக மாற்றுவாயாக, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸல் அலாவை நசீபாக்குவாயாக, எங்களுடைய இறுதி முடிவை நல்லதாக ஆக்குவாயாக. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவாக மாற்றுவாயாக. நாங்கள் அனைவரும் உன்னை சந்திக்கக்கூடிய தினத்தை சந்தோஷமான தினமாக மாற்றுவாயாக, பெருநாளுடைய தினமாக மாற்றுவாயாக. இந்த சிறு துஆவை நீ கபூல் செய்து கொள்வாயாக. ஆமீன், ஆமீன். وآخر دعوانا الحمد لله رب العالمين. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا.